Kovai PSGR Krishnammal மகளிர் கல்லூரி வளாகத்தில் GRG LG digital innovation dojo கண்டுபிடிப்பு மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் முதலாம் ஆண்டு விழா நடைபெற்றது. கோவை பீளமேட்டில் தன்னாட்சி பெற்ற கல்லூரியான PSGR Krishnammal மகளிர் கல்லூரியில் பயிலும் பெண்கள் சிறப்பு தொழில்நுட்ப அறிவு பெற்று பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற நோக்கத்தில் ஏர் கம்ப்ரசர் தயாரிப்பு நிறுவனமான LG நிறுவனத்துடன் இணைந்து கல்லூரி வளாகத்தில் GRG LG digital innovation dojo என்ற புதிய கண்டுபிடிப்பு மற்றும் ஆராய்ச்சி மையம் கடந்த ஆண்டு துவங்கப்பட்டது. மாணவிகள் கல்லூரிகளில் பயிலும் போதே வர்த்தக ரீதியான திறன்களை மேம்படுத்திக் கொள்ளவும் வர்த்தக துறையில் புதிய தொழில்நுட்பங்களை தெரிந்து கொள்ளும் விதமாக துவங்கப்பட்ட டோஜோ மையத்தின் முதலாம் ஆண்டு விழா கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது. GRG குழும கல்வி மையத்தின் சேர்பர்சன் டாக்டர் R Nandini தலைமையில் நடைபெற்ற விழாவில் LG equipments நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் ஜெய்ராம் வரதராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், மாணவிகள் கல்லூரிகளில் பயிலும் போதே தொழில்துறையினருடன் இணைந்து பணியாற்றி வர்த்தகம் தொடர்பான அனுபவங்களை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறிய அவர், வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்ப உலகில் புதிய யுக்திகள், மாற்றி யோசித்தல் போன்ற திறன்களையே வெற்றி பெறும் என குறிப்பிட்டார். தொடர்ந்து GRG மற்றும் LG digital innovation dojo மையத்தின் செயல்பட்டு சிறந்த திட்டங்களை உருவாக்கிய மாணவிகள் குழுவினருக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் GRG கல்லூரியின் இயக்குநர் பேராசிரியர் பாலசுப்ரமணியன், செயலர் யசோதா தேவி உள்பட மாணவியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.